என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லையே, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லையே. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருப்பேன். உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருப்பேன். என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா பிரியமானவனே. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லையே, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லையே. இமையாக நான் இருப்பேன் சம்மதமா சம்மதமா, இமைக்காமல் பார்த்திருப்பேன் சம்மதமா சம்மதமா. கனவாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா, கண்மூடி தவம் இருப்பேன் சம்மதமா சம்மதமா. ஒரு கோடி ராத்திரிகள் மடித்தூங்க சம்மதமா, பல கோடி பௌர்ணமிகள் பார்த்திடுமே சம்மதமா. பிரியாத வரம் ஒன்றை தர வேண்டும் சம்மதமா, பிரிந்தாலும் உன்னை சேரும் உயிர் வேண்டும் சம்மதமா. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லையே, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லையே.